இல்ல இல்ல, அது
சார்
இல்லை சாவி
அப்புறம் பேசலாம் சார்.
இல்ல சார், சார் ஒரே ஒரு கிளாரிஃபிகேஷன் சார்.
ஆமாம்
பணத்தை ஏன் எடுத்தீங்க நீங்க முதல்ல அதை சொல்லுங்க.
இல்ல ஒரே ஒரு கிளாரிஃபிகேஷன் இருங்க முதல்ல சார்.
பணத்தை எதுக்கு நீங்க எடுத்தீங்க வந்து? நீங்க உள்ள நைட் ஏன் தங்குனீங்க?
ஏன்னா நான் உங்க சாவி இல்லை, நாங்க எப்படிங்க எடுக்க
சார் இருங்க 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 சார்,
அது நீங்க தானே எடுத்தீங்க,
முடியும்?
இருங்க சார்.
இல்ல நாங்க ஏன்
வேற எடுத்துருப்பா?
புரோக்கன்
எடுக்கிறோன்ற
ஆ
ஆகலையில, அது புரோக்கன் ஆகலையில, எது பீரோ சாவி எதுவுமே புரோக்கன் ஆகலையே.
இல்ல எப்படி புரோக்கரே ஆகலையா, எப்படி இருக்கும்
நம்ம பார்க்கும்போது நம்ம பார்க்கணும்ல.
இல்ல சார், இதெல்லாம் அப்படித்தானே உடைச்சிருந்தாங்க.
சார்? இங்க பாருங்க சார்.
இது உடைச்சிருக்கு, பட் அது
ஆ
சார்
உடைக்கலையே.
அது உடைச்சு லாக் பண்ணிருப்பாங்க
சார்
அது
சார்.
சார் ஒரே நிமிஷம் சார்.
இது அது உடைக்கல,
சார் 3
இல்ல நான் ஒரே ஒன்று
இது உடைக்கல.
மாசம்.
சொல்றேன் சார்.
இருங்க, இது உடைச்சா சொல்றேன், ரைட் ஓகே.
சார் நான்
ஆமா
பீரோ உடைக்கல, இது உடைக்கல,
ஆ
எனக்கு
இதெல்லாம் கிளீனா இருக்கு,
ஆமா.
இருக்கு.
எல்லாம்
ஆனா சாவி போட்டு திறந்துருப்பாங்க,
நான்
ரெக்கார்டிங், புரியுதா?
சாவி போட்டு திறந்துருப்பாங்க.
எப்படி சார்
அது விசாரணையில, போலீஸ் விசாரணையில என்ன அது தனி, புரியுதா?
ஓகே, அவ்வளோதான் சார். அதான் நான் அதுதான் இப்போ உங்க
சார் சார்
ஆனா ரைட் ஓகே,
முன்னாடி எடுத்தாச்சு.
சார், இவ்வளோ கேஷ் வச்சுக்கூடாது சார்.
எடுத்ததுல இந்த அம்மா
ஆமா, பணம் இல்லை.
சார், இவ்வளோ கேஷ் வச்சுக்கூடாது
ஸ்டேட்மெண்ட் படி இது வந்து 4 பேரு தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க, புரியுதா?
ஆமா, 4 பேர் தான் எங்களுக்கு தான் தெரியும்.
அது போலீஸ் விசாரணை,
சார்.
சார், அவர் இந்த ரூமை உடைச்சாச்சுன்னு அவர் சொல்றாரு.
அது பொறுப்பு.
உடைக்கலன்னு நான் சொல்றேன், அதே ரெக்கார்ட் பண்ணி சொல்லுங்க.
அதான். ஆனா நான் சொல்றேன்
ரைட் ஓகே,
ஆமாம்
இல்லை சார்.
உடச்சிட்டீங்க தான் நான் சொல்றேன்.
சரி.
சார் முதல்ல இந்த கேஷ் பேலன்ஸுக்கு முதல்ல உங்க கிளாரிட்டி கொடுக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம
உடைக்கல சார்.
சரி சார், அதை
ப்ரொசீட் பண்ணலாம்.
இல்ல அது தனியா நடந்துகிட்டே
பேசிக்கலாம் சார்.
இல்ல இல்ல சார் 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 அது முடியாது சார்.
இருக்கட்டும்.
இவங்க திருடிட்டு போவாங்க, அதுக்கு நாங்க எப்படி சார் பதில் சொல்ல முடியும்?
அப்படியா?
இது அசோசியேஷன் பணம் சார்,
நான் வச்சுக்கிறேன்.
ஆமாம்
இது அசோசியேஷன் பணம் சார்.
சார், ஒரு
18 லட்சத்தை கையாடல் பண்ணிருக்காங்க, எப்படி சார் இதை ப்ரொசீட் பண்ணுவீங்க?
14 லட்சத்துக்கு கேஷ் பேலன்ஸ் வச்சதே தப்பு சார்.
எப்படி பீரோ வைக்கலாம்? நீங்க யாராச்சும் ஒரு ஆள் கேளுங்க. 20 லட்சத்துக்கு மேல கேஷே வைக்க முடியாது.
சார், வச்சுக்கூடாது சார். ஆமாம்
இவர் திருடிட்டு காணா போச்சுன்னு சொன்னா நம்ம எப்படி சார் பண்ண முடியும்?
அது இது இங்க இருந்து எடுத்துட்டு யாரு எடுத்துட்டு போனாலும் தவறு.
இல்ல இல்ல சார்,
அவ்வளவுதான் சார்.
என்ன புரியுதா?
தவறு இல்ல சார், ஜெயில போடணும்.
அது வந்து
நீங்க எஃப்ஐஆர் போட்டு தவறெல்லாம் கிடையாது, நீங்க ஜெயில போடணும்.
ஆமாம் சார். ஆமாம் ஆமாம் சார்.
அது வரைக்கும் நீங்க முதல்ல இந்த எஃப்ஐஆர் போட்டு யார் யார் 4 A1 A2 A3 A4 போட்டுட்டு ஒழுங்கா ப்ரொசீட் பண்ணலாம்.
ஆ ம் ஆமாம்.
இல்லாட்டி கேஷ் கொண்டு வந்து வைக்க சொல்லுங்க, ப்ரொசீட் பண்ணலாம்.
Okay sir, தேவையில்லை சார்.
இல்லாட்டி ப்ரொசீட் பண்ணவே முடியாது.
ஆமாம்.
அசோசியேஷன் பணத்தை எடுத்துட்டு இவர் வீட்டுக்கு போவார், எப்படி சார் பண்ண முடியும்?
ஆ
சார், அதெல்லாம் தேவையில்லாத வார்த்தை ஒரு பேசக்கூடாது என்கிட்ட.
சார்,
சார், அது சார்
பணம் 3 மாசம் உள்ள இருந்தாங்க,
தேவையில்லாம யார் பேசுறா? யார்
பீரோ சாவி திறந்தது
டே நைட் இருந்தாங்க.
பேசுறா?
அவங்க.
டே நைட்டு 3 மாசம் என்ன பண்ணீங்க? எதுக்கு பூட்டை உடைச்சீங்க? ஏன்
யார் உடச்சா?
பூட்டெல்லாம் உடைக்கல சார்.
கேமரா திருப்புனீங்க?
யார்?
அசோசியேஷன் பணம் இல்லை முதல்ல அதை தெரிஞ்சுக்கங்க
நான் கொடுக்கல.
பணத்தை எடுத்து போனது இவர் சார்.
முதல்ல சார்.
10வது மாசம் போன வருஷம் 10ஆம் தேதி இவங்க மேல டவுட் இருக்கு, தாசில்தார் லெட்டர் கொடுத்துருக்கேன்.
ஆ,
பணத்தை திருடிருக்காங்க.
சார், என்ன லெட்டர் திருடிட்டு அவரே லெட்டர் கொடுத்துருப்பார் சார்.
நீங்கள் லெட்ரு எங்கே கொடுக்கல? எல்லா இடத்துலையும் தான் கொடுக்குறீங்க. போய் லெட்ரு.
அவரு
ஆ,
ஆமா ஆமா,
சார்
கேஷ் வச்சுக்கூடாது.
பணம் எடுத்தது அவர் தான். நான் ஒத்துக்க மாட்டேன்
அது 5வது சார்.
இருங்க, போலீஸுக்குன்னு ஒரு ஐடியா இருக்கும்,
இவ்வளோ கேஷ் வச்சு
அவ்வளவுதான் சார், அவ்வளவுதான், கரெக்ட்.
இந்த பணம் எங்க இருக்குன்னு சொல்லி, புரியுதா?
அவ்வளவுதான், அவ்வளவு கரெக்ட்.
இங்கனக்குள்ள பிரச்சனையை தவிர்க்கிறதுக்காக நான் சொல்லல.
அதுதான், அது வேண்டாம்.
சார். Okay sir.
but அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதை வந்து அதை கிளியர் பண்ணிட்டு அப்புறம் நீங்க
ஓகே, ஆ
கிளியர் பண்ணிட்டு தான் பண்ணணும்.
அடுத்துங்க அப்படிங்கிறாங்க.
ஓகே ஓகே சார், முதல்ல கிளியர் பண்ணுவோம், அவ்வளவுதான்.
ஜேசி சார்ட்ட கேட்டுங்க சார்.
ஒண்ணும் இல்லை சார். இப்ப
ஒரு நிமிஷம் சார்.
ஆ
ஒரு 13 லட்சத்து எவ்வளவுமா?
13 லட்சம் சார்.
புரியுதா?
எவ்வளோ கேஷ்?
13 லட்சம், இங்க வா, 13,90,000 ரூபா உள்ள வச்சு முடிச்சிருக்காங்க.
13,90,000.
அது இந்த அம்மா, வினோத்து, புவனா, இந்த 3 பேர் இருந்து பண்ணியிருக்காங்க. பட் அப்போ ஒரு தலைவர் இருந்திருக்காரு, ஜாக்குவார் தங்க இருந்திருக்காரு. அதோட க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கடுத்து இன்னைக்கு எல்லா ஒரு நிமிஷம், அதுக்கடுத்து எல்லா டாக்குமெண்ட் இதெல்லாம் எல்லாம் பார்த்தாச்சு.
அதாவது சங்கம் திறக்கல சார். ஆ
பார்த்து எல்லாம் முடிச்சுட்டு அங்கே உள்ளதையும் பார்த்துட்டு வந்து பார்க்கும்போது இது எப்படின்னா, இதுக்கு பீரோவுக்குரிய சாவியை வந்து அந்த கேஷ் உள்ள அந்த உள்ள சாவி, பீரோ சாவி இவங்ககிட்ட இவர்கிட்ட இருக்கு.
Locker sir.
இல்ல, பிற அவங்க கிட்ட இருக்கு.
இல்லையா?
ஆமா,
சுஜிதாட்ட இருக்கு. தென் வந்து அந்த சாவி, இந்த லாக்கர் சாவி வந்து இது உள்ள வச்சிருக்காங்க.
உள்ள இருக்கு. ஆமா
இதுவும் புரோக்கன் ஆகலை. நம்ம பார்க்கும்போது இதுவும் புரோக்கன் ஆகலை. அந்த லாக்கரை, ஆமா, இந்த லாக்கர் சாவியை வந்து இதை ஓப்பன் பண்றாங்க. லாக்கர் சாவி எடுக்கிறாங்க. அதை லாக்கர் போட்டு திறக்கிறாங்க. திறந்தா பணம் இல்லை, 2 பண்டலா நான் தான் எண்ணி வச்சேன் அப்படின்னு இந்த அம்மா சொல்லுது. புரோக்கன் ஆகலை. இவர் என்ன சொல்றாரு, அவங்க என்ன சொல்றாங்க, இல்லை இல்லை இது வந்து ஒரு அசோசியேஷன் பணத்தை பேங்க்ல போட்டிருக்கணும், அல்லது இங்கேயாவது இருந்திருக்கணும். ரெண்டுமே இல்லை. ஒரு தனிநபர் எப்படி வச்சிருக்க முடியும்? அது கிளாரிட்டி
சார், அது தீபாவளிக்காக
சார், 20,000க்கு
அவர் சொல்றதை சொல்லிடுறேன்.
ஓகேங்களா?
மேல
சார் 20,000
இருங்க இருங்க சார், சொல்லி முடிச்சிடுறேன்.
ஆபீஸ்ல வைக்கவே கூடாது சார். சார் சார் சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ஃபோன் ஆன்ல இருக்கு பாருங்க.
என்ன
ஃபோன் ஆன்ல இருக்கு.
லைட் வருது.
லைட்.
என்ன அதனால நாங்கள் அது கிளாரிட்டி வந்தாத்தான் அடுத்த ஸ்டெப்ஸ் போக முடியும். இல்லைன்னா வேணாம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு.
அப்படிலாம் சொல்ல முடியாது
இவர் சொல்றாரு, இல்லை இல்லை நான் எடுக்கல, பூட்டை அவங்க தான் திறந்து எடுத்து விட்டுட்டாங்க.
சார், இப்போ நீங்கள் எஃப்ஐஆர் போடுங்க சார். எஃப்ஐஆர் போடுங்க. 4 பேர்ல எஃப்ஐஆர் பேர்
எஃப்ஐஆர் போடுங்க
எல்லாரும் மேலே எஃப்ஐஆர் போடுங்க.
போடுங்க.
இப்ப நைட்டு தங்கினாங்களா அத்தனை பேர் மேலே எஃப்ஐஆர் போடுங்க.
நான் இல்லை, நாங்கள் சார் சார் 2 செக்ரட்டரி நான்
சார்.
ஆ ஆ
கம்ப்ளைண்ட் தரேன் சார்.
எனக்கு நான் சொல்ற ஒரு நிமிஷம் கேளுங்க சார். கோர்ட் ஆர்டரு திறந்து ஃபங்க்ஷன் ஆகணும். நீங்க சொல்றதுக்கு ஒவ்வொன்றுக்கு நான் வந்து இது பண்ண முடியாது.
சார் அதில் சார் பணம் காணா போயிருக்கு சார். நான் ஒன்றும் சொல்லவே இல்லை.
பணம் காண போனா சிஎஸ்ஆர் விசாரிக்கலாம்.
இல்லை சார், நீங்கள் எஃப்ஐஆர் போட்டு விசாரிங்க சார். பணம் 13 லட்சம்
ஏன் ஏன் கேட்கிறேன்?
ஆமாம் சார்,
போயிருக்கு சார்.
இருக்கட்டுங்க, இருக்கட்டுங்க, இருக்கட்டுங்க.
சார் 13 லட்சம் பணத்தை எடுத்துட்டு போயிருக்காங்க. எப்படி சார் என்ன பண்ண முடியும்? எப்படி
Sir
அந்த அம்மாட்ட
சார் நம்ம ப்ரொசீட் பண்ண முடியும் ஆஃபீஸை?
sir sir sir, court order open பண்ணி ஃபங்க்ஷனாக இருக்குது சார்.
கம்ப்ளைண்ட் வாங்கிட்டு சிஎஸ்ஆர் போட்டு விசாரிச்சுக்கலாம்.
ஃபங்க்ஷன் போட்டு சார், நான் உள்ளே வரல சார்.
ரைட், அவ்வளோ விடுங்க.
அவ்வளோதான், விட்டுருங்க.
நாங்கள் வரல.
விடுங்க, திருடிட்டு அவரே திருடிட்டு போட்டோம் பார்ப்போம்.
நம்ம என்ன பண்ண
நான்
போட்டோம் போட்டு போட்டு போட்டு
விடுங்க விடுங்க, நீங்களே
வரல சார், ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணி
ஓப்பன் பண்ணி.
பண்ணுங்க, விடுங்க.
கூடாது.
அந்த இதெல்லாம் சொல்லக்கூடாது.
என்ன சார்?
கொடுங்க, சிஎஸ்ஆர் போடுவோம், கணக்கு கேட்கலாம்.
இல்லை சார், அது எஃப்ஐஆர் போடுங்க சார்.
சார் பணத்தை சார் யார் சார் தலைவர் இப்ப இங்க இருக்காரு? அவர் தான் சார் இன்சார்ஜ். இப்ப நான் என் வீட்டு இங்க ஆபீஸ்ல நான் தான் இன்சார்ஜ்.
யாரு 3 மாசம் இங்க நைட்டு மேல தங்கினது யாரு?
13 லட்சத்துக்கு 13 லட்சம் காணா
நான் பாருங்க சார்,
யாரு 3 மாசம் நைட்டு தங்கினது?
போச்சுன்னு எப்படி சார் சொல்லுவாரு?
நான் ஒரு நிமிஷம் சொல்றதை கேளுங்க சார்.
யாரு சிசிடிவி கேமரா உடைச்சது?
ஒரு நிமிஷம் சொல்றதை கேளுங்க. கம்முன்னு.
சரிங்க சரிங்க.
இப்போ வந்து நீங்க சொன்னதுக்காண்டி தான் இவ்வளோ
நீங்க
சார் நீங்க எல்லாம் சொன்னீங்க, கரெக்டா
செஞ்சுட்டு இருக்கேன் சார். சரியா?
மெம்பர் வரக்கூடாது, போயிருங்க
பண்ணீங்க சார். நீங்க நான் யாரும் சொல்லல.
இது பண்ணோம்.
போயிருங்க, வெளியே போக சொல்லுங்க.
அதுக்கு சிஎஸ் யாரு சார்?
மெம்பர் வந்தார வெளியே போயிருங்க.
இல்லை யாரும்
நீங்க யாருப்பா?
அதாவது போட்டோகிராஃபர் போங்க.
இல்லை இல்லை கேமரா.
அப்படி இல்லைன்னா சிஎஸ்ஆர் கொடுங்க, அது என்னன்னு
இல்ல அவர் இருக்கட்டும்.
சார் அவங்க வேலையை பார்க்கட்டும் சார், ஒன்றும் பிரச்சனை
பண்ணட்டும். கம்ப்ளைண்ட்னா கம்ப்ளைண்ட் கொடுங்க, அவ்வளோதான்.
இதுல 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 ஒரு பாட்லாக் போடு, இங்கே ஒரு பாட்லாக் போடு. ஒரு சாவி அங்கே விடுங்க, ஒரு சாவி விடுங்க. ஜாக்குவார், இது வந்து ஷார்ட் அவுட் ஆகுறதா இருந்தா இந்த 4 பேர், நீங்க 4 பேர் இருக்கீங்கல்ல, 4 பேர் தான் பொறுப்பு.
ஆ சரி சார். ஆ ஆமாம் சார், ஆமாம். இல்லை சார், நாங்கள் 3 மாதம் உள்ளே வரல சார்.
புரோக்கன் ஆகலையில எங்களுக்கு நாங்க பாக்குறோம்ல.
திறக்கிறதுக்கும் புரோக்கருக்கும் என்ன சார் இது? ஈஸியாக திறந்துருப்பாங்க சார்.
எப்படி அதெல்லாம் எப்படிங்க அது
இது எப்படி சார்
இல்லை.
அந்த லாக்கர் எப்படிங்க?
உடைச்சிருப்பாங்க?
நில்லுங்க.
இது எப்படி உடைச்சாங்க?
எது இது
இது எப்படி உடைச்சாங்க?
இப்ப எல்லாம் உடைக்கலாம், ஒன்றும் இல்லை.
உடைச்சாங்க நீங்க சொல்றீங்க, புரியுதா?
அவரு
ஆ இல்லை, அவரே வந்தவரே சொன்னார், உடைச்சதுன்னு சார் தான் சொன்னார்.
சார், இது உடைக்கவே இல்லை சார்.
உடைக்காம ஆள் வந்தானே சார் திறந்தாங்க இப்ப.
ஆ வந்தவரே உடைச்சதுன்னு தான் சொன்னார்.
சரி ரைட்டு, நீங்க இதை வந்து சார்ட் அவுட் பண்ணிருங்க.
அதை உடைச்சதுனால இது ஈஸியாக
எனக்கு
சார், கடைசியா ஆஃபீஸ் பூட்டிருக்கும் போது அவர் தான் போனது, பூட்டிட்டு போனது.
எடுத்துருப்பாங்க.
ஆமா,
ஆமாம், அதுக்கப்புறம்
அது
அவர் தான்
3 மாசம் நான் வரலையே.
உடைச்சாங்களா உடைக்கல.
சார் போனாரு.